Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பிரிட்டானியா ஸ்டைல் suji rusk தான் பார்க்க போகிறோம். இதுக்கு மைதா, கோதுமை மாவு எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். வெறும் ரவையை வச்சு நம்ம சூப்பராக அதே டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பெரியவங்களிருந்து குழந்தைங்க வரைக்கும்
விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் ஈவினிங் டீ கூட சாப்பிடும்போதும் ஆப்டாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். சரி வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம்.
ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு ரவையை சேர்த்துக்கிறேன். ரவையோட அளவு பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரும். அதுவும் இல்லாமல் ரவை வந்து நல்லா ஃபைன் பவுடர் ரவையாக இருக்கணும். இப்போ இது கூடவே நான் கால் கப் அளவுக்கு பவுடர் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். கிராமோட அளவு பார்த்திங்கன்னா இது ஃபார்ட்டி கிராம்ஸ் வரும். ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஏலக்காயும் சேர்த்துக்கிறேன். இது நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். நம்ம இதில் வெண்ணிலா எசன்ஸ் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு நான் பால் சேர்த்துக்கிறேன். ஒன் ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு பால் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறம் ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இந்த பேட்டர் கன்சிஸ்டன்சி பார்க்கும்போது லிக்விடாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ரவை வந்து ஒரு மணி நேரம் நம்ம ரெஸ்டிங் டைம் கொடுக்கணும். எப்போயுமே ரவையில் பண்ணுற ஐட்டம்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் கொடுத்தே ஆகணும். ஏன் பார்த்தீங்கன்னா ரவை நல்லா அந்த வாட்டர் கண்டென்ட் நல்லா அப்சர்வ் பண்ணி உப்பி வரும். டைஜஷனுக்கும் அது ரொம்பவே நல்லது. ஸோ இது ஒரு மணி நேரம் ரெஸ்டிங் டைம் கொடுத்துடலாம். ஸோ மீன்வேல் நம்ம லாஃப்டினை நான் பட்டர் பேப்பர் போட்டு நல்லா க்ரீஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். நம்ம இதில் தான் கேக் பேக் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா நம்ம பேட்டர் நல்லா திக்காக கிடச்சிருக்கு. நம்ம ரவை எல்லா பாலோட கண்டென்ட் எல்லாமே அப்சர்வ் பண்ணி நல்லா திக்கான பேட்டராக கிடச்சிருக்கு. இது கூடவே நான் கால் கப் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கிறேன். எண்ணெயோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் எம்எல் வரும். எண்ணெய் சேர்க்கும் போது எப்போயுமே ஃப்ளேவர் இல்லாத எண்ணெயாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ரிஃபைண்ட் ஆயில், சோயாபீன் ஆயில் அப்படி எடுத்துக்கோங்க. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மில்க் பவுடரையும் சேர்த்துக்கிறேன். இந்த மில்க் பவுடர் சேர்க்கும் போது நம்ம ரஸ்க்குக்கு ஒரு லைட்டான ஸ்வீட் டேஸ்ட்டோட நல்லாயிருக்கும். அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு baking powder, one by eighth teaspoon அளவுக்கு நான் பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஓவர் மிக்ஸ் பண்ணிடாதீங்க, லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இப்போ நம்ம பேட்டர் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம டின்னுக்கு இதை மாற்றிக்கலாம். இப்போ டின்னு நல்லா டேப் பண்ணிவிட்டு நம்ம ஓடிஜியில் செட் பண்ணிடலாம். Ten minutes one eighty degree preheat பண்ணியிருந்தேன். ரெண்டு ராட்ஸுமே ஆன் பண்ணி டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நான் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ பேக் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நான் கூலிங் ரேக்குக்கு நான் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தான் டிமோல்ட் பண்ணணும். டிமோல்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சைட்ஸ் எல்லாம் ஸ்க்ராப் பண்ணி கொடுத்துட்டு டிமோல்ட் பண்ணிங்கன்னா நம்ம எங்கேயுமே ஒட்டாமல் ஈவனாக நமக்கு கிடைக்கும்.
இப்போ இந்த பட்டர் பேப்பரை நான் ரிமூவ் பண்ணிடுறேன். நம்மள ஸ்பாஞ்ச் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வந்துருந்துச்சு. இதுவுமே நம்ம சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பட் ஆனால் இதில் சுகர் கண்டென்ட் ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம கேக் மாதிரி ஸ்வீட்டாக இருக்காது. ஸோ பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது. சரி, இது நம்ம ஒரு போர்டுக்கு ஷிஃப்ட் பண்ணி நல்லா கட் பண்ணிக்கலாம், ஸ்லைசஸ் பண்ணிக்கலாம். கேக் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் ஸ்லைஸ் பண்ணணும், இல்லைன்னா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ ஒரு ஸ்லைஸ் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நல்லா சாஃப்டாக ஸ்பஞ்சியாக இருந்தது. ஸோ இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். ஸோ இப்போ இதை நம்ம ரஸ்க்காக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்கணும். நம்ம பேக்கிங் ட்ரேயில் இதை நல்லா ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன் பை ஒன் நல்லா அசம்பிள் பண்ணதுக்கப்புறம் ஒன் ஃபிஃப்டி டிகிரி ப்ரீஹீட்டட் அவனில் நான் ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அரை மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரெட்டோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி கிடச்சிருக்கு ஒரு சைடில். இதவே நம்ம திரும்ப ஃப்ளிப் பண்ணி இன்னொரு சைடும் நம்ம பேக் பண்ணணும். அதுவும் அதே ஒன் ஃபிஃப்டி டிகிரி தான். அரை மணி நேரம் நான் பேக்கிங் டைம் கொடுத்துருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே பேக் ஆகி நல்லா சூப்பராக நம்ம rusk ஓட கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா அருமையாக இருந்தது. டேஸ்ட்டுமே நம்ப மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம பிரிட்டானியா rusk டேஸ்ட்லேயே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம கார்டமமோட ஃப்ளேவரோட அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அந்த கிறிஸ்பினஸோட சவுண்ட் உங்களுக்கு கேட்டிருக்கோம் நான் நம்புகிறேன். சரி, இப்போ வாங்க இதை மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பண்ணியிருக்கிற இந்த இன்க்ரீடியன்ஸ் வச்சு நமக்கு கிடச்சிருக்கிற ரஸ்கோட அளவு பார்த்திங்கன்னா டூ எயிட்டி செவன் கிராம்ஸ் வந்திருக்கு. ஸோ இதே மாதிரி கண்டெய்னர்ஸில் நீங்கள் தாராளமாக சேல் பண்ணலாம். இதே மாதிரி பவுச்சஸ் மாதிரியும் கிடைக்கும், ஆன்லைனில் ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். இதில் நீங்கள் சேல் பண்ணலாம். இப்போ வாங்க இதுக்கோட காஸ்டிங் பார்த்துக்கலாம். ஸோ இந்த சார்ட்டில் நான் நீட்டாக ஐட்டம்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறேன், ப்ரைஸும் கொடுத்துருக்குறேன். ஸோ டோட்டல் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் நைன்ட்டி ருபீஸில் நம்ம homemade rusk ரெடி ஆயிரும். ஸோ எந்த ப்ரிசர்வேட்டிவுமே இல்லாமல் சூப்பரான rusk நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிடலாம், அதுவும் ரீசனபிள் ப்ரைஸில்.
இந்த ரெசிபிக்கு நம்ம ஓடிஜி அதிகமாக ரன் பண்ணணும். ஸோ அதுக்காக அதோட காஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் நான் கால்குலேட் பண்ணியிருக்கிறேன்.
I hope இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃபீட்பேக்ஸை கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கமெண்ட் பண்ண டைம் இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்மைலி இல்லை ஹார்ட் கூட கொடுங்க. அதுவே எனக்கு பெரிய மோட்டிவேஷன் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.